Hi friends, welcome to Yummy Cooking. இன்றைக்கி நம்ம Yummy Cookingல ரொம்ப ஈஸியாக டேஸ்டான முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முட்டை குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் இதில் மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து இதில் மூணு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் வதக்குங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடுங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி சாஃப்ட் ஆயிடுச்சு. அடுத்து இதில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. அடுத்து இதில் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. குழம்பு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிருக்கு. இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பும் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. அடுத்து இதில் வேக வச்சுருக்க முட்டையை ஆட் பண்ணிடலாம். முட்டையை இந்த மாதிரி கீறிட்டு சேர்த்துக்கோங்க. முட்டையை சேர்த்துட்டு குழம்பு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Yummy Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.